Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த மரு பிரச்சனை. மருக்களில் நிறைய டைப்ஸ் இருக்கும். ஹியூமன் பாப்பிலோமா அப்படிங்கிற ஒரு வைரஸ் நுண்கிருமியால் உருவாகக்கூடியதான் இந்த வார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மரு. இது நம்முடைய உடம்புல போய் மனித உடலில் முக்கியமாக தாக்கக்கூடிய பகுதி அப்படின்னா தோல் பகுதி. தோல் இருக்கக்கூடிய மேல் பகுதியை தாக்கி கொஞ்சம் அதிகமான வளர்ச்சியை கொடுக்குது. இந்த அதிவேகமான வளர்ச்சி தான் வார்ட் மரு மாதிரி இருக்குது. உடம்புல ஒரு இடத்துல நமக்கு மரு வந்துச்சு அப்படின்னா அதை தொட்டுட்டு நம்ம வேறு பகுதியில் தொட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலையும் நமக்கு மரு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மரு இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, ரேசர், டவல் இந்த மாதிரி பொருட்களை மற்றவங்க யூஸ் பண்ணும்போது கூட அவங்களுக்கும் மரு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல மரு வந்தாலும் சரி, கை, கால், தோள்பட்டை இப்படி உடம்புல எந்த இடத்துல மரு வந்தாலும் ரொம்ப ஈஸியாக நாம் இதை அகற்ற முடியும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது ஒரு உருளைக்கிழங்கு தான். ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நமக்கு தேவைப்படும். உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தோலை மட்டும் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நான் சீவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு முறை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். இப்போது காய் சீவுறதுக்காக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா உரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு குட்டி குட்டி பீசஸாக தேவைப்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நல்லா உரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நம்ம சீவி எடுத்துட்டோம். உருளைக்கிழங்குல அதிகமான விட்டமின்ஸும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதனால தான் நம்ம உருளைக்கிழங்கே எடுத்துருக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. உருளைக்கிழங்கு லைட்டாக இந்த மாதிரி கை வச்சே நசுக்கிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கை வச்சு நசுக்கும் போது உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் தனியாக வரும் பாருங்கள். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் இந்த மாதிரி நமக்கு வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம கை வச்சு இந்த மாதிரி ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்தோம்னா அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் ஜூஸ் நமக்கு இந்த மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்குலேருந்து கிடைக்குங்க. நான் இப்போது 2 முறை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதில் நாம் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போது உருளைக்கிழங்கு ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா கோதுமை மாவு தான். நம்ம சப்பாத்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய கோதுமை மாவு இதில் அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கோதுமை மாவு எடுத்து இந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கணும். எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாங்க. அதிகமான மாவும் நம்ம சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். அதனால் ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டுமே சேர்த்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கலங்கி வந்திருக்குது. இப்போ நாம் இதில் அடுத்ததாக முக்கியமாக ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழத்தில் ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கக்கூடாது. ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 சொட்டுக்கள் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கணுங்க. இப்போ இந்த ஜூஸையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். கடைசியாக நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா கோல்கேட்டு தான். நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அதிகப்படியாகவும் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இந்த கோல்கேட்டில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாவே போதும். இப்போது இதை இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இது வந்து சீக்கிரம் கரையாது, அதனால் ஸ்பூன் வச்சு நல்லா நசுக்கி விட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நாம் இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு காலில் கூட வார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மரு இருக்கும். பார்க்குறதுக்கு மரு மாதிரி பல்ஜாகி இருக்காது, ஆனால் அதுவும் ஒரு வகையான வார்ட் தான், அதுவும் ஒரு வகையான மரு அப்படின்னு கூட சொல்லலாம். அல்லது தோள் பட்டையில் கூட இந்த மாதிரி மருக்கள் இருக்கும். எந்த வகையான மருக்களாக இருந்தாலும் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. முதல்ல நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா தொடச்சி நல்லா சுத்தம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போது இந்த தோள் பட்டையில் நிறைய மரு இருக்குது அப்படின்னா அந்த இடத்த முதல்ல தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த க்ரீம் இருக்கு இல்லைங்களா, இதை இது மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்ல ஒரு மசாஜிங் கொடுத்துக்கலாங்க. இதை நாம் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று, இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டு உடனடியாகவே நம்ம கழுவி விட்டுக்கலாம். அல்லது இன்னொரு மெத்தட்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, நம்ம இப்போ சேர்த்த இந்த பொருட்களையே கொஞ்சம் திக்காக சேர்க்கணும். அதாவது அதிகப்படியான தண்ணி இல்லாமல் நல்ல உருண்டை மாதிரி வர அளவுக்கு நல்லா சேர்த்து வைக்கணுங்க. அதுக்கப்புறமா நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த உருண்டைகளை அந்த வாட்டுன்னு சொல்லக்கூடிய மருக்கள் மேலே எடுத்து வச்சுட்டு நம்ம தூங்கினாவே போதும். இது பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மெத்தடில் பண்ணும்போது நம்ம ரொம்ப திக்காக ரொம்ப கெட்டியாக பண்ணி வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி வச்சு யூஸ் பண்ணாவே போதும். இந்த மாதிரி மசாஜிங் மாதிரி பண்ணி கொடுத்தாவே போதும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம கை வச்சே இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும் இந்த மருக்கள் இருக்கக்கூடிய இடத்துல. இப்போது நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுக்கலாங்க. இதை நம்ம உடனடியாக அப்படியே கழுவி விடக்கூடாது. காட்டன் துணி வச்சு தொடச்சதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட நம்ம தண்ணி வச்சு நார்மலாக கழுவி விட்டாவே போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்டெப் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டெப்பும் பண்ணும்போது தான் மருக்கள் தானாகவே உதிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன பிளேட்டோ அல்லது ஒரு சின்ன பவுலோ எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா தான். இப்போது அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்தாச்சு. இதில் நாம் இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். இந்த பொருள் சேர்க்கும் போது தான் நமக்கு தானாகவே அந்த மருக்கள் உதிரும். அது என்னென்னா கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய் நமக்கு அதிகமாகவும் தேவைப்படாது, கொஞ்சமாக தான் தேவைப்படும். இப்போ நம்ம ஆமணக்கு எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஆமணக்கு எண்ணெயில் அரை ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்து இந்த பேக்கிங் சோடாவில் ஊற்றிக்கலாங்க.
இப்போ ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல க்ரீமியாக இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சோடா உப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம அதிகமாக சேர்த்துக்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆமணக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸ்பூன் வச்சோ அல்லது கை வச்சோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கே தெரியும் எண்ணெய் பசை அதிகமாக இருக்கணும், உப்பு கம்மியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவோ நமக்கு ரொம்ப திக்காவோ இருந்துச்சுன்னா சரியாக இருக்காது. அதனால் எண்ணெய் பசை அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது நம்ம மிக்ஸ் பண்ணி 3 மாதம் வரைக்கும் கூட அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது அந்த அளவுக்குலாம் நமக்கு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே வாரத்திலேயே நமக்கு இந்த மருக்கள் எல்லாம் சீக்கிரமாக உதிர்ந்து போயிடும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்லையே நம்ம வந்து இந்த மருக்கள் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி மசாஜிங் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம மசாஜிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இதை இந்த மாதிரி மருக்கள் மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கணுங்க. முதல்லையே நம்ம ஒரு மெத்தட் பார்த்தோம் இல்லைங்களா, எப்படி நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னு. சப்போஸ் அதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நாம் இப்போ ரெண்டாவது பார்த்தோம் இல்லைங்களா, இதை மட்டும் செஞ்சாவே போதும். இதை மட்டும் செஞ்சு ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு டெய்லி நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு படுத்தாவே போதும், மருக்கள் சீக்கிரமாக உதிர்ந்துடுங்க. மருக்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையாமல் நிறைய தொற்றுக்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களால் முடிஞ்சால் ரெண்டுத்தையுமே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம கடைசியாக செஞ்சது மட்டுமே செஞ்சு வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.